வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் பல பேரோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு திருப்புமுனையா இருக்கும்னு நம்புறேன். எல்லாருக்குமே பணக்காரன் ஆகணும்னு ஆசை இருக்கு. ஆனா ஏன் சிலரால் மட்டும் முடியுது, சிலரால் முடியறதில்ல? இதுக்கு காரணம் அவங்க அதிகமா சம்பாதிக்கிறது மட்டும் இல்ல, அவங்க செய்யாம இருக்கிற சில தப்புகள் தான். இப்போ நாம ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை உருவாக்கலாம். இவரோட பேர் கணேசன். கணேசன் ஒரு திறமையான நடுத்தர வர்க்க ஊழியர். நல்ல சம்பளம், ஆனா எப்பவும் ஒருவித நிதி சுமையிலேயே இருக்கிறாரு. கணேசனோட வாழ்க்கையில அவர் பணக்காரனாகிறத தடுத்த அந்த 5 பெரிய தப்புகள் என்னென்னு இப்போ நாம ஒன்னா பார்க்கலாம். இப்போதைக்கு கடனை அடைக்கலாம்னு நினைக்காதது. கணேசன் தன்னோட வாழ்க்கையில செஞ்ச முதல் பெரிய தப்பு என்னன்னா கடன். யோசிச்சு பாருங்க, அவருக்கு சம்பளம் வந்த உடனேயே பாதியோ இல்லனா முக்காவாசியோ கடன் கட்டுறதுக்கே போயிடுது. அவர் வீட்டுல loan, car loan, credit card கடன்னு அடுக்கடுக்கா வச்சிருந்தாரு. கணேசன் ஒரு விஷயத்த தவறா புரிஞ்சுகிட்டாரு. கடன் இருக்கிறது பிரச்சனை இல்ல, அதை சுத்தி வர்றதுதான் புத்திசாலித்தனம்னு அவர் நினைச்சாரு. ஆனா அதிக வட்டிக்கு போடுற கடன் இருக்கே, அது ஒரு கடன் சுழற்சி. நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் வட்டிங்கிற பூதம் எல்லா பணத்தையும் உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். கணேசன் முதல்ல செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அதிக வட்டி இருக்கிற கடன்களை, உதாரணமா கிரெடிட் கார்டு கடனை முதல் வேலையா அடைச்சிருக்கணும். கடன்களால வர்ற வட்டி செலவு இருக்கிற வரைக்கும் பணக்காரனாகிற பாதையில ஒரு அடி கூட முன்னால வைக்க முடியாது. உங்க பணத்தை முதலீடு செஞ்சு நீங்க சம்பாதிக்கிறத விட நீங்க கடன்ல கட்டுற வட்டி அதிகமா இருந்துச்சுன்னா நீங்க பணக்காரன் ஆக முடியாது. ரெண்டாவது தப்பு, ஒரு நோக்கம் இல்லாம சேமிச்சது. கணேசன் கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேமிச்சாரு. ஆனா அவர்கிட்ட ஒரு நோக்கம் இல்ல. அவர் சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் பின்னால ஒரு பெரிய காரணம் இருக்கணும். வீடு வாங்கணும், பசங்க படிப்புக்கு, ஓய்வூதியத்துக்குன்னு தெளிவான இலக்குகள் இருக்கணும். ஆனா கணேசன் சும்மா பேங்க்ல பணத்தை போட்டு வச்சுட்டாரு. இப்போ சொல்லுங்க, எந்த நோக்கமும் இல்லாம ஒரு படகுல போனா கடைசியில எங்க போய் சேரும்? எங்குமே இல்ல. நோக்கமில்லாத சேமிப்பால என்ன ஆகும்னா, திடீர்னு ஒரு விலை அதிகமா இருக்கிற பொருளை பார்க்கும்போதோ, ஒரு லீவுக்கு வெளியூர் போகணும்னு தோணும் போதோ தயக்கமே இல்லாம அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிடுவாரு கணேசன். ஏன்னா அந்த பணத்துக்கு ஒரு பெரிய பொறுப்பு இல்ல. பணக்காரன் ஆகுறவங்க ஒவ்வொரு சேமிப்புக்கும் ஒரு லேபிள் ஒட்டுவாங்க. இது ஓய்வூதிய நிதி, இதை தொடக்கூடாதுன்னு. கணேசன் அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டை தன்னோட சேமிப்புல கொண்டு வர தவறிட்டாரு. இது ரெண்டாவது பெரிய தப்பு. மூன்றாவது தப்பு, இப்போதே வாழ வேண்டும் என்ற மாயை. கணேசனோட மூன்றாவது தப்பு இந்த சமூகத்துல ஒரு பெரிய வைரஸா பரவிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேரு உடனே கிடைக்கணுங்கிற ஆசை. அவர் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் புதுசா ஃபோன் மாத்தினா அடுத்த நாளே தானும் மாத்தணும்னு நினைப்பாரு. அவங்க வெளிநாட்டுக்கு போனா தான் அதை விட பெரிய இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவாரு. இதத்தான் நம்ம நிதி ஆலோசகர் ஆனல் சார் வாழ்க்கை முறை பணவீக்கம்னு சொன்னாரு. கணேசன் சம்பாதிக்கிற ஒவ்வொரு கூடுதல் பணத்தையும் அவர் இன்னும் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக ஆடம்பர செலவுல போட்டாரு. அவரோட சம்பளம் கூடினாலும் அவரோட சேமிப்பு அப்படியே தான் இருந்துச்சு. ஏன்னா அவர் சம்பாதிச்சது எல்லாமே இன்னும் பெருசா செலவு பண்றதுக்காக தான். நண்பர்களே, பணக்காரன் ஆகிறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்க அவங்களோட பணத்தை அவங்களோட வருங்காலத்துக்காக செலவு பண்ணுவாங்க.
கணேசன் தன்னோட நிகழ்கால சந்தோஷத்துக்காக செலவு பண்ணாரு. அடுத்த 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னால போகணும்னா இப்போ இருக்கிற சந்தோஷங்களை தள்ளி போட தெரிஞ்சுக்கணும். நீங்க உங்க பணத்தை முதலீடு செஞ்சு அதுல வர்ற வருமானத்துல ஆடம்பரமா வாழ்ந்தாதான் அது உண்மையான பணக்கார வாழ்க்கை. வெறும் கடன் வாங்கி ஆடம்பரமா வாழ்வது ஒரு மாயை சுமை. நான்காவது தப்பு, முதலீட்டு பற்றிய அறிவில் அக்கறை காட்டாதது. கணேசன் தன்னோட நாலாவது தப்புல ஒரு பெரிய வாய்ப்பை தவற விட்டுட்டாரு. அது அறிவு பசி இல்லாதது. அவர் தன்னோட வேலையில ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் செலவு பண்ணுவாரோ அதுல ஒரு பங்கு கூட பணத்தை பத்தி முதலீட்டு பத்தி கத்துக்கிறதுக்கு செலவு பண்ணல. மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, பங்குச்சந்தைனா பயங்கரமானது, ஓய்வூதிய திட்டம்னா அது வயசானவங்களுக்கானதுன்னு அவர் ஏகப்பட்ட தவறான நம்பிக்கைகள்ல இருந்தாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒரு முதலீட பத்தி சொன்னா உடனே யோசிக்காம பணத்தை போட்டுட்டு நஷ்டம் வந்ததும் விலகி ஓடிடுவாரு. பணக்காரன் ஆகுறவங்க தன்னோட பண விஷயங்கள்ல எப்பவும் தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. ஏன்னா அவங்க கத்துக்கிட்டே இருப்பாங்க, புத்தகங்களை படிப்பாங்க, நிதி செய்திகளை கவனிப்பாங்க. கணேசன் தன்னோட நிதி வாழ்க்கைய கட்டுப்படுத்துற சாவிய மத்தவங்க கிட்ட கொடுத்தாரு. அதனாலதான் அவரால ஒருபோதும் தனக்குன்னு ஒரு நிதி சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியல. கத்துக்க தவறினா நீங்க மீண்டும் மீண்டும் அதே தப்ப பண்ணுவீங்க. ஐந்தாவது தப்பு, வருமானத்தை பெருக்க முயற்சி செய்யாம இருப்பது. கடைசி மற்றும் கணேசனோட மிகப்பெரிய தப்பு என்னன்னா, அவர் தன்னோட ஒரே வருமானத்துல திருப்தி அடைஞ்சது. அவருக்கு ஒரு நல்ல சம்பளம் வந்துச்சு. அவர் நினைச்சுக்கிட்டாரு, இது போதும், இதுவே என்னை காப்பாத்தோன்னு. அவர் வேலைக்கு போனாரு, மாச சம்பளம் வாங்கினாரு, அப்புறம் செலவு பண்ணாரு. ஆனா பணக்காரன் ஆகுறவங்க எப்பவும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க பல வழிகள்ல வருவாரத்தை ஈட்டுவாங்க. ஒருவேளை அவருக்கு கிடைச்ச நேரத்துல ஒரு சின்ன ஆன்லைன் பிசினஸ் பண்ணிருக்கலாம், இல்லனா ஃப்ரீலான்சிங் வேலை பண்ணிருக்கலாம், இல்லனா ஒரு சின்ன முதலீட்டுல இருந்து வாடகை வந்திருக்கலாம். கணேசன் தன்னோட நேரத்தையும் சக்தியும் ஒரே கூடையில போட்டு வச்சிட்டாரு. திடீர்னு ஒரு நாள் வேலை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், அவரோட மொத்த நிதி வாழ்க்கையும் ஆட்டம் கண்டுடும். பல வருமான வழிகள் இருக்கும்போது ஒரு வழி அடைப்பட்டாலும் மத்தது உங்க வாழ்க்கையை காப்பாத்தும். வருமானத்தை பெருக்க முயற்சி செய்யாம ஒரே இடத்துல உட்காந்துட்டா எவ்வளவு பெரிய சம்பளமா இருந்தாலும் நீங்க ஒருபோதும் உண்மையான பணக்காரன் ஆக முடியாது. மாற்றுங்கள், வெற்றி பெறுங்கள். இப்போ நாம கணேசனோட வாழ்க்கையில நடந்த 5 பெரிய தப்புகளை பார்த்தோம். கடன், நோக்கமில்லாத சேமிப்பு, உடனடி திருப்தி, அறிவறியாத முதலீடு மற்றும் ஒரு வருமானத்தில் திருப்தி. இப்போ உங்க முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். கணேசன் செஞ்ச இந்த தப்புகளை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்களா? பணக்காரன் ஆகிறதுங்கிறது வெறும் பணத்தை பத்தி மட்டும் இல்ல, அது பழக்க வழக்கங்களை பத்தினது. இந்த 5 தப்புகளை நீங்க நிறுத்தி அதுக்கு மாற்றான நல்ல பழக்கங்களை உருவாக்கினா உங்க வெற்றி நிச்சயம்.